Hi friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு இரும்பு ஃப்ரை தவா எடுத்துருக்கேன் பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம். அது கூடவே 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு. நல்லா மிதமான தீயில வச்சு நல்லா பருப்பை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே 2 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா. நான் என்னோடய அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கலாங்க. 2 மிளகாய் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. இதை எடுத்து நான் அப்படியே ஒரு வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. எண்ணெய் மட்டும் வடிச்சிட்டு பருப்பு மட்டும் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ அதே சூட்டில் பாருங்கன்னா 2 கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க, இல்லை பச்சை கத்திரிக்காய்னு சொல்லலாம். ரெண்டை கட் பண்ணி நல்லா அழைச்சி எடுத்திருக்கேன். இது தவாவில் சேர்த்து நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த எண்ணெய் சூட்லேயே இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரணும். இது கூட பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் நான் கல் உப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கத்திரிக்காயோட உப்பு சேர்த்து வதங்குன்னா நமக்கு சீக்கிரம் வந்து கத்திரிக்காய் வதங்கி வரும். நல்லா கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிற மாதிரி வதங்கி வரும். இது கூடவே நான் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். 2 பழுத்த நாட்டு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எந்த அளவுக்கு பச்சை வாசனை பொருளுக்கு நல்லா வதங்கி சுருண்டு வருதோ அந்தளவுக்கு நல்லா கரண்டி விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. நான் இதை எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கணுன்றதை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நமக்கு பத்தாது, இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வரணும். இப்போ நாம் இது கூடவே ஒரு சின்ன சைஸ் புளி வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த புளி பாருங்கள், நம்ம சேர்த்ததில் அந்த புளியை கொஞ்சம் பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு இந்த கத்திரிக்காவும் தக்காளி நல்லா கொத்தி விட்டுக்கோங்க. கரண்டியால் கொத்தி விட்டிங்கன்னா நம்ம சீக்கிரம் மசிஞ்சு வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள். இதை எடுத்து நம்ம அப்படியே ஒரு பக்கமாக ஆற விட்டுடலாங்க. சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம நல்லா பருப்பெல்லாம் வறுப்பட்டு எடுத்து தட்டில் மாற்றிருக்கோங்களா, அது சின்ன ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு பல்ஸ் மூடில் லைட்டாக வச்சு கொண்டு வந்துடலாம். முதல்ல நம்ம அந்த பருப்பு மட்டும் அரைச்சி எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். எடுத்து காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு குறகுறப்பாக அரைச்சா போதுங்க. இது ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ வதக்கி விட்ட அந்த கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தண்ணி இல்லாமல் நம்ம இதை அரைச்சி கொண்டு வந்துடலாம். தேவைப்பட்டால் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ சூப்பராக அரைச்சி கொண்டு வந்துட்டோம். ரொம்ப குறை குறைன்னு அரைங்க, ரொம்ப மைய அரைய விட்டுறாதீங்க, டேஸ்ட் வந்து மாறிடும். நமக்கு பாருங்கள் சூப்பரான ஒரு கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னது போல் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எப்பவும் போல் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு நமக்கு அருமையான கத்திரிக்காய் சட்னி ரெடிங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரிக்காய் சட்னி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.